ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான வசனம் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். பரிசுத்த யோவான் 19:17. அவர் தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேய பாஷையிலே கொல்கொதா என்று சொல்லப்படும் கபாலஸ்தலம் என்கிற இடத்திற்கு புறப்பட்டு போனார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளாய் அழைக்கப்படுகிற நீங்களும் நானும் நம் ஒவ்வொருவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி பாடுகள், சிலுவை மரணம், உயிர்த்தெழுதல், அவர் பரமேறி சென்று பிதாவின் வலது பார்சத்தில் இப்பொழுது செய்து கொண்டிருக்கும் ஊழியம் ஆகியவற்றை பற்றிய தெளிவான அறிந்து கொள்ளுதல் உடையவர்களாக இருக்க வேண்டியது மிக அவசியம். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த அறிவானது ஆண்டவருடைய இரத்தத்திலும் அவருடைய தழும்புகளிலும் மரணத்திலும் அவருடைய உயிர்த்தெழுதலிலும் அவர் உனக்காக எனக்காக பரிந்து பேசுதலிலும் உள்ள நிகரற்ற வல்லமையை நீங்களும் நானும் விசுவாசித்து அவற்றை நம்முடைய ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் அனுபவிக்கவும் சத்துருவினுடைய சகலவிதமான வல்லமைகளின் மேலும் நீங்களும் நானும் வெற்றி சிறக்கவும் நமக்கு மிகுந்த பேருதவியாக இருக்கும் என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த பாடுகளின் நோக்கத்தை குறித்து நீங்களும் நானும் சுருக்கமாக இந்த நாட்களில் தியானிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. முதலாவது கல்வாரியினுடைய கோரப்பாடுகள். கல்வாரியின் கோரப்பாடுகள் நம்முடைய பிரசங்க வாக்கியத்திலே நாம் சொன்ன பிரகாரமாக கர்த்தராகிய இயேசு தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேய பாஷையிலே கொல்கொதா என்று சொல்லப்படும் கபாலஸ்தலம் என்கிற இடத்திற்கு புறப்பட்டு போனார் என்பதாக யோவான் 19:17 சொல்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூவுலகிலே தம்முடைய திருப்பணியை செய்து வந்த நாட்களிலே ஏராளமான ஜனங்கள் ஆண்டவரிடமிருந்து ஆவிக்குரியவைகளையும் பூமிக்குரியவைகளையும் சரீரத்திற்குரியவைகளுமான பற்பல விதமான நன்மைகளை பெற்றனுபவித்தார்கள். ஆனால் அவருடைய சிலுவை மரணத்தின் போது நான் பார்த்தேன், துணை செய்வார் ஒருவரும் இல்லை, தாங்குவார் ஒருவரும் இல்லை என்று ஆச்சரியப்பட்டேன் என்று ஏசாயா 63:5 எழுதியிருக்கிறபடி ஒருவர் கூட ஆண்டவருடைய பட்சமாய் இருக்கவில்லை. அவர் நம்மேல் தாம் வைத்த அன்பினால் தனிமையாகவே அப்பாடுகள் அனைத்தையும் சகித்தார்.
இந்த உலகத்தில் எந்த ஒரு கொடூர பாவியும் விசாரணை முடிந்து கொலைக்களத்திற்கு கொண்டு செல்லப்படுகையில் அவன் மேல் எவ்வித பாரமும் வைக்கப்படுவதில்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ கொல்கதா நோக்கி செல்லுகையில் பாரமான சிலுவையை தாமே சுமந்து சென்றார் என்று பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி மலைக்கு சிலுவையை சுமந்து கொண்டு செல்லும் முன்னதாக ஆண்டவர் பலவிதங்களிலும் துன்புறுத்தப்பட்டார். பிலாத்து ஆண்டவரை பிடித்து அவரை வாரினால் அடிப்பித்தான் என்று சொல்லி யோவான் 19:1 சொல்லுகிறது. இதுவே சங்கீதம் 129 3வது வசனத்தில், உழுகிறவர்கள் என் முதுகின் மேல் உழுது தங்கள் படைச்சால்களை நீளமாக்கினார்கள் என்று தீர்க்க தரிசனமாக முன்னுரைக்கப்பட்டுள்ளது. அவருடைய வஸ்திரங்களை கழற்றி சிவப்பான மேலங்கி அவருக்கு உடுத்தி முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவருடைய சிரசின் மேல் வைத்து அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தார்கள் என்பதாக மத்தேயு 27ஆம் அதிகாரம் 28 முதல் 30 வசனங்கள் குறிப்பிடுகின்றன. எனக்கு விரோதமாக தங்கள் வாயை விரிவாய் திறந்தார்கள், நிந்தையாக என்னை கன்னத்தில் அடித்தார்கள், எனக்கு விரோதமாக ஏகமாய் கூட்டம் கூடினார்கள் என்று யோபு 16:10 குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது. பீறி கர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல என்மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள். தண்ணீரைப் போல ஊற்றுண்டேன், என் எலும்புகளெல்லாம் கட்டுவிட்டது, என் எலும்புகளையெல்லாம் நான் எண்ணலாம் என்பதாக சங்கீதம் 22ஆம் சங்கீதம் 12 முதல் 17 வசனங்களிலும், அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன், அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை என்பதாக ஏசாயா 50ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலேயும் சிலுவையின் கோர பாடுகளை குறித்து விவரிக்கப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். ஒரு நாள் மாலை நேரத்தில் அவர் யூத மத தலைவர்கள் அனுப்பிய திரளான ஜனங்களால் பிடிக்கப்பட்டு இரவு முழுவதும் யூத மத தலைவர்களால் விசாரிக்கப்பட்டார். காலையில் அவர் தேசாதிபதியினிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டு அவனுடைய நியாயசனத்திற்கு முன்பாக நிறுத்தப்பட்டு பின்பு ஏரோதினிடத்திற்கும் அதற்கு பின்பாக மீண்டுமாக தேசாதிபதியினிடத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டார். அதை தொடர்ந்து அவர் போர்ச்சேவகர் கூட்டத்தினால் கொடூரமாக அடிக்கப்பட்டு பல உபத்திரவங்களுக்குள்ளாக்கப்பட்டு முடிவாக வாரடிப்பட்ட தமது முதுகில் சிலுவையை சுமந்தவராக கொல்கதா மலைக்கு கொண்டு செல்லப்பட்டார்.
இவ்வளவு நேரமும் அவருக்கு ஆகாரமோ தண்ணீரோ கொடுக்கப்படவில்லை. ஈனப்பாவிகள் அவரை பாடுகளுக்குட்படுத்தினார்களே ஒழிய அவருடைய முகத்தையோ அவர் படுகிற வேதனையை பார்த்து பரிதாபப்படவில்லை. இவ்விதமாக முழு சரீரத்திலும் இரத்தம் பீரிட்டு வழிய தமது சிலுவையை சுமந்து கொண்டு ஊருக்கு வெளியே கற்களும் முட்களும் நிறைந்த பாதையின் வழியாக கொல்கதா மலைக்கு ஆண்டவர் கொண்டு செல்லப்பட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தாகத்தால் நா வறண்டு போயிருந்த அவருக்கு கசப்பு கலந்த காடியை கொடுத்தார்கள். அவர் அதை ருசி பார்த்து குடிக்க மனதில்லாதிருந்தார். அந்நாட்களிலே சிலுவையை மரணத்தை உத்தரிப்போர் சரீர வேதனையை ஓரளவிற்கு உணராதிருக்கும்படியாக அவர்களுக்கு காடி கொடுக்கப்படுவது அன்றைய வழக்கமாக இருந்தது. நமது அருமை ஆண்டவரோ நமக்காக தாம் சகித்த பாடுகளின் முழு வேதனையையும் தம்முடைய சரீரத்திலே முழுமையாக அனுபவிக்க விரும்பினபடியினாலே அந்த காடியை ஏற்றுக்கொள்ளவில்லை. அங்கு இரண்டு கள்ளர்கள் நடுவே அவர் சிலுவையில் அறையப்பட்டார். என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள் என்று சங்கீதம் 22:16 கூறுகிறபடி அவருடைய கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் கடாவப்பட்டன. 6 மணி நேரம் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த அவருடைய சரீரத்திலிருந்து இரத்தம் பீரிட்டு பாய்ந்தது. ஆம், அவர் நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது அல்லவா? என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகித்த பாடுகளையும் அவர் அப்பாடுகளை சகித்ததின் நோக்கத்தையும் அறிந்து இந்த நாட்களிலே அவற்றை நாம் தியானித்து அந்த நோக்கத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அந்த நோக்கத்திற்கு தங்களை ஒப்பு கொடுக்கிறவர்கள் மாத்திரமே பெற்றனுபவிக்கக்கூடிய தேவ வல்லமை கொஞ்ச நஞ்சமல்ல. அவர்கள் கறை திரை பிழை முதலானவைகளற்ற பரிசுத்தமும் மகிமையுமுள்ள சபையாக தேவனுக்கு முன்பாக நிறுத்தப்படுவார்கள் என்பதாக பவுலடிகளார் எபேசுக்கு எழுதுகின்ற பொழுது 5ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே குறிப்பிடுகிறார். ஆம், என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய பாடுகளினுடைய பிரதான நோக்கம் இதுதான். கரைதிரையற்ற சபையாக நீயும் நானும் காணப்பட வேண்டும் என்பதற்காகவே பாடுகளையும் பலவீனங்களையும் நோவுகளையும் கொடூர மரணத்தையும் அவர் சந்தித்தார் என்பதை நீயும் நான் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை தியானித்து அந்த மேன்மையான நோக்கத்திற்கு நம்மை அர்ப்பணித்து ஒவ்வொரு நாளும் அவருடைய சிலுவை மரணத்திற்கும் அவருடைய உயிர்த்தெழுதலுக்கும் சாட்சி நீயும் நானும் என்பதை இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்ட வேண்டும். நமக்காக கோரச் சிலுவையை சுமந்த நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து தாம் அந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த வேளையில் அந்த சிலுவையின் மேல் அநேக காரியங்களை சுமந்தார் என பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். நம்மால் சுமக்கக்கூடாதிருந்த அந்த பார சுமைகளை அவர் சுமந்து தீர்த்து விட்டதினாலே அதை விசுவாசிக்கிற நாம் அவற்றினின்று நிரந்தரமாக விடுதலையாக்கப்படுகிறோம். அவர் சுமந்த சில காரியங்களை வரும் நாட்களிலே தியானிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. எங்கள் அன்பின் தகப்பனே, தேவருடைய பாடு மரணங்களை தியானிக்கும்படியாய் நீர் கொடுத்திருக்கிற இந்த காலங்களுக்காய் நன்றி சுவாமி. ஆண்டவரே, ஏதோ இந்த காலங்களில் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாடு மரணங்களுக்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து நாங்கள் கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை சுமந்து திரிகிறோம் என்பதை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்த, சிலுவையின் மரணத்தினால் மீட்கப்பட்டவர்கள் நாங்கள், அவருக்காக ஜீவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் என்பதை உணர்த்திட எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.